எனக்கு பேசுத்தோட அதிகமா போட்டாங்க ஒரு லட்சம் ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு எனக்கு எதுக்கட் சம்பளம் என்ன வாங்கணும் சரி பார்த்துக்கலாம் அப்புறம் என்ன செய்ய திருப்பி திருப்பி அனுப்பிச்சிட்டேன் ரெண்டு பேருமே ஒழுங்க நாகரிகமா நடந்துகிட்டேன் பேசின சம்பளம் வராத ஒரு போராட்டம் குறையா சொல்லல பேசுனதை விட கொடுத்து அதிகமாக கொடுத்து திருப்பி வாங்கிட்டதில் ஒரு நாகரிகம் இந்த கம்பெனியில் இருக்குங்கிறது சார் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றியும் இது தொடரணும் நிறைய நீங்கள் படம் பண்ணணும் இந்த நாகரிகத்தை எல்லாருக்கும் நான் அனுப்பிச்ச மாதிரி கூட கொடுக்க வேண்டாம் இப்போ மனோபாலா உயிரோட இருக்க போய் எப்போது ஃபோன் பண்ணால் சொல்லுவார் டே நம்மலாம் இப்போ பேச ஆரம்பிச்சோம்னாடா நிறைய ஃப்ளாஷ்பேக் பேச வேண்டியிருக்கு ரொம்ப நாள் உயிரோட இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் முன்னாடி கிளம்பிட்டார் இப்போ இந்த படத்தில் டைரக்டர் ராஜேஸ்வர் சார் சன்னோட பையன் தான் டைரக்டர் கடலோர கவிதைகள்னு சக்கியராஜ் சார் பாரதிராஜ் சார் டைரக்ஷனில் ஃபிலிம் இருந்து பிசி சார் கூட சேர்ந்து நிறையா ஆங்கிலம் பேசுகின்ற எழுத்தாளர்கள் வந்த காலம் அப்போ சோமசுந்தரே சார் அப்படின்னு ஒருத்தர் வந்து எங்களுக்கு அறிமுகமானாங்க பாரதிராஜ் சார் ஆபீஸ்ல நிறையா ஆங்கில கடகைகளை பற்றி ஆங்கில புரோஸ் பத்தி நிறைய சொல்லுவார் அப்புறம் கடலூர் கவிதைக்கு அவர் தான் கதை சொல்லி ஓகே பண்ணி விசாரப்படுற ஷூட்டிங்ல இருக்கும்போது திடீர்னு ராஜேஸ்வர் சார் வரல என்னன்னா இல்லை அவருக்கு பையன் பிறந்திருக்கான் அதனால அவர் வரலனு அந்த அந்த படத்தோட டேரக்டர் பிளாக் பாருங்க அவர் கூட டைரக்டர் இன்னொரு டேரக்டர் இருக்காரு ரெண்டு பேரும் ஒரு நல்ல ஒரு சின்ன பிட்டு கேரக்டர் கொடுத்தாங்க நீங்க படம் பார்த்தா தெரியும் ஏன் எனக்கு பிட்டு கேரக்டர் கொடுத்துருக்காங்கன்னு இன்னொரு ஆச்சரியம் பொறாம மகிழ்ச்சி வந்து ஆனந்தராஜ் சாருக்கு வந்து தொந்தி இருக்கு அப்பா எனக்கு ரொம்ப சந்தோஷம் வச்சுக்கிட்டே இருப்பாரு இன்னைக்கு தொந்தியை பார்த்தோம்னா அப்பா வாடி மவன வா தொங்கட்டும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஏன்னா நான் பார்த்ததுல இருந்து அப்படியே இருப்பாரு நம்ம கம்மி ஆக்கிட்டோம் அவரும் வளர்ந்துட்டார் ஜானுஜய் நம்மளுடைய காம்பினேஷன் வந்து ஒரு மாதிரி சக்சஸ்ஃபுல் காம்பினேஷனா வந்துட்டு இருக்கோம் அந்த காம்பினேஷன் அமைன்னு நினைக்கிறேன் ஒரு இருபத்தொரு இருபத்தி ரெண்டு வயது இளைஞனாக நான் சந்திச்ச இமான் இன்னைக்கு வளர்ந்து நின்று பறந்து ஒளி வீச நடத்திட்டு இருக்காரு வாழ்த்துக்கள் தம்பி இன்னும் நீங்க வளரணும் அஜய் டான்ஸ் மாஸ்டர் அஜய் வந்து எங்களுக்கு சென்னை இருபத்தி எட்டுல இருந்து அப்படியே கூடவே கலந்துட்டு இருக்காரு ஹீரோ வந்து ரொம்ப அமைதியா இருக்கிற மாதிரி நம்புவார் ஆனால் நம்பாதீங்க பயங்கரமான சேட்டைக்காரன் பெரிய சேட்டை சிக்ஸர்னு ஒரு படம் ரெண்டு பேரும் நடிச்சேன் ரொம்ப பெருசாக எதிர்பார்த்தேன் அந்த படம் ஓடும் ரொம்ப அருமையா அதுல ஒரு இன்டென்ஸ் பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தா அப்படி அது இந்த படத்தில் அந்த வாய்ப்பு கிடைக்குன்னு நினைக்கிறேன் பாட்டு பாட்டும் சரி கோரியோகிராஃபும் சரி போட்டோகிராஃபிங் சரி ரொம்ப நல்லா இருக்கு ஸ்டன் மாஸ்டர் ஆத்தாடி இன்சூரின் பேசலைன்னா எப்படி அவர் வாட்டில் ஏதோ அடுத்த படத்தில் நம்மளை போட விடான்னு சொல்லி ஐயா வணக்கம் ஐயா நல்லா இருக்கீங்களா ஐயா புது மாப்பிளா இப்போ எதாவது விசேஷம் சரி சொல்லுங்கள் டக்குன்னு அடுத்து கேட்க கட் பண்ணலாம் எல்லாரும் பாடல் ஆசிரியர் எல்லாருக்கும் நன்றி ஹீரோயின் இன் ரொம்ப அழகாக இருக்கீங்க படத்தில் பார்க்குறதுக்குமா ஷோ ஸ்வீட் என்ன அதை சொல்லாமல் இப்படி தேவராஜ் இதை கொஞ்சம் நோட்டீஸ் பண்ணிக்கங்க ரைட்டு ஓகே தேங்க் யூ நன்றி என்னன்னா இப்போ இந்த புது படங்கள் புது ப்ரொடக்ஷன் ஹவுசஸ் புது டைரக்டர்களுக்கு வந்து இப்போ வந்து என்ன ஒரு கல்ச்சர் வந்துருச்சுன்னா சினிமாவுக்கு முதல்ல எல்லாம் வந்து அசன் டேரக்டர் ஆகிறதுக்கோ அல்ல சினிமாவுக்குள்ள எந்த துறை சேரா இருந்தாலும் யாராவது ஒருத்தனை பழகணும் ஏன்னா மெட்ராஸ்ல நான் வரும்போது எனக்கு தெரிஞ்ச ஒரே ஆளு நான் தான் அதுக்கப்புறமா ஆளுகளை பழகி யார்கிட்டயாவது ஒருத்தர் அசன்டா சேர்ந்துருன்னு சொல்லி போராடி அப்புறம் உள்ள வந்தோம் இப்போ அப்படின்னா நேர சினிமாவை கேவலமா காரி துப்புறது அவங்கள கூப்பிட்டு சினிமா வாரி அணைச்சுக்கு இப்போ அந்த நிலைமைக்கு வந்துருச்சு அது மாதிரி இருக்கிறது என்னன்னா முதலீடு போறவங்களுடைய நிலைமை ரொம்ப மோசமாகுது ப்ரொடியூசர்ஸ்க்கு எந்த விதமான கேரண்டியும் இல்லாத ஒரு சூழ்நிலையில தான் இந்த இந்த வந்து புதுசா சினிமாவுக்கு வர்றோம்ன்ற பேரால சினிமாவை கழுவி ஊத்துறோம் ஜாலி பண்ணுங்கிற பேரால படத்தை பார்த்துட்டு பிடிச்ச ஆகணும் படத்தை பார்க்கணுன்ற கட்டாயம் இல்லை ஆனா ஒரு படத்தை வளர்ற குழந்தைய வந்து இது விளங்காது நல்லா இருக்காதுன்னு சொல்றது எப்படியே கஷ்டமோ அது மாதிரி இருக்கு அதை நீங்க ஊடகவாதிகள் கொஞ்சம் அதை வந்து எங்களுக்காக கொஞ்சம் சப்போர்ட் பண்ணீங்க என்ன நம்ம சினிமாவை சார்ந்து இருக்கக்கூடியவங்கனால இந்த வேண்டுகோளை உங்களை வைக்கிறேன் வந்தோன்ன படம் ரிலீஸ் எந்த படமா இருந்தாலும் எவ்வளவு பெரிய படமா இருந்தாலும் ஒண்ணா என்னடா தேட்டர் பாதி படம் கழுத்து குழந்தைய கழுத்து பிடிச்சு தெரிகிற மாதிரி இல்லையா இது இந்த நம்பி இருக்கிற பல குடும்பங்களின் சார்பாக உணர்வு பூர்வமாகவும் உழைப்பு உழைப்பு நல்ல சின்சியராக உழைக்கிறோம்ன்ற சார்பாகவும் உங்கள் மூலமா இதை வந்து கொஞ்சம் ஏதாவது ஒரு வகையில உங்களோட விமர்சனங்களை இந்த படம் நல்லா இருந்தா எழுதுங்க இல்ல அந்த மாதிரி படங்களை வந்து வர்ற படங்களை வந்து போட்டு படுத்திடுறாங்க அதை கொஞ்சம் நீங்க வந்து அதை வந்து வேற ஒரு கோணத்தில் அணுகுனீங்கன்னா நிறைய பொலிசர் சொல்றாங்க நிறைய டேரக்டர் சொல்றாங்க நிறைய புதிய படங்கள் உருவாகும் புதிய புதிய சிந்தனைகள் அடுத்தடுத்த தலைமுறை வரும்போது தான் வேற வேற ஒரு வெளிச்சம் வரும் ஒரு வேறமான பார்வை வரும் உணர்வுன்றது எல்லாத்தையும் எல்லா காலத்திலும் தான் அப்படியும் புதிய தலைமுறை வந்து ஒவ்வொரு உணர்வும் எப்படி பறக்கலாம் பொறுத்து தான் ஒரு காட்சி ஊடகமா சினிமா மக்களை என்டர்டைன் பண்ணுது அதுக்கு வேணும்னு நினைச்சு எங்க எல்லாரும் சார்பாக வேண்டு வச்சுக்கிறேன் வாய்ப்புக்கு நன்றி வணக்கம்